ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் வேலு. அடி வயிற்றில் சுளீர் என்று வலி இழுக்க வயிற்றை கைகளால் அழுத்தியபடி முன்புறம் குனிந்தான் வேலு. ஒரு மாதமாக இப்படித்தான் விட்டு விட்டு வலிக்கிறது. முன்னெல்லாம் எப்போதாவது தேர்தல் காலத்து அரசியல்வாதியாய் தலை காட்டிய வலி இப்போது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை வலிக்கிறது. என்னப்பா ரிக்ஷா? அருகில் குரல் கேட்கவே நிமிர்ந்தான். ஒரு பெண்மணி எதிரில் நின்று கொண்டிருந்தாள். பார்த்தாலே பணக்கார கலை தெரிந்தது முகத்தில். கோதுமை நிறத்தில் தோல். எதிரில் ஒட்டியிருந்த ஹீரோயின் பட போஸ்டரையும் அவளையும் ஒப்பிட்டான் வேலு. என்னம்மா எங்க போகணும்? மதுரா நர்சிங் ஹோம் போகணும். எவ்வளவு கேட்கிற என்றாள் கம்பீரமாய். வேலுவுக்கு இந்த பெண்மணியின் சாயலும் கம்பீரமான குரலும் ரேஸ் குதிரையை ஞாபகப்படுத்தின. சேட்டு வீட்டில் அவன் மனைவி வேலை செய்கிறாள். அவன் கூட ஓரிரு முறை அங்கு போயிருக்கிறான். அங்கு ரேஸ் குதிரை வளர்ப்பதை கவனித்திருக்கிறான். அவன் மனைவி சொல்லித்தான் சொன்னான். அவன் மனைவி செல்லிதான் சொன்னாள். ஒரு குதிரை விலை லட்ச ரூபாய்க்கு மேலையாம். குதிரை பளபளவென்று பிடரி முடி சிலுத்து கம்பீரமாய் நிற்கும். நீங்க கொடுக்கறத கொடுங்கம்மா என்றான் சற்று தடுமாறி. இந்த தொழிலில் இது ஒரு அம்சம். எல்லோரிடமும் கராராக கூலி பேசக்கூடாது. சிலர் தாராளமாக கொடுத்து விடுவார்கள். இந்த அம்மாவை பார்த்தால் சற்று இரக்க குணம் உள்ளவராக தெரிகிறார். ஏறுங்கம்மா என்று ரிக்ஷாவை ஆடாமல் பிடித்து கொண்டான். ஸ்கூட்டரில் வந்தேன், திடீர்னு நின்று போச்சு, ஏன்னு தெரியல. ச்ச என்றபடி அமர்ந்தாள் ரிக்ஷாவில். வேலுவுக்கு சட்டென்று அந்த பெண்மணி யார் என்று தெரிந்து போயிற்று. அந்த அம்மா ஒரு டாக்டர் என்று கேள்விப்பட்டிருக்கிறான். சில நாள் ஸ்கூட்டரில் இவன் ரிக்ஷா ஸ்டாண்ட் வழியே பறப்பதைக் கண்டு வியந்திருக்கிறான். அவ்வளவு வேகமாய் ஓட்டுவாள். ஏறி ரிக்ஷாவை மிதித்தான். வலி வயிற்றை பிடித்து இழுத்தது. பல்லை கடித்து கொண்டான். மிதிக்க மிதிக்க வலி பழகி போய் ரிக்ஷா ஓடியது. நிறுத்துப்பா என்று அவள் சொல்லும் போதே பிரேக்கை பிடித்தான். கிரீச் என்ற ஒலியுடன் ரிக்ஷா நின்றது. ஆஸ்பத்திரி வாசலில் டோக்கனுடன் காத்திருந்தவர்கள் சற்று பரபரப்பாய் எழுந்து உள்ளே செல்ல ஆரம்பித்தனர். மீண்டும் வலி பொறுக்க முடியாமல் கைகளால் வயிற்றை அழுத்தி பிடித்தான். முகமெல்லாம் வேதனை. 10 ரூபாய் பணத்தை நீட்டியவள் இவன் முகம் காட்டிய வேதனையைக் கண்டு திடுக்கிட்டாள். என்னப்பா? தெரியலம்மா, கொஞ்ச நாளா வயிற்ற பிசைகிற மாதிரி வலி என்றான் பரிதாபமாய். இரக்கத்துடன் அவனை பார்த்தாள். சரி உள்ளவா, என்னன்னு பார்ப்போம் என்று இவள் முன்னே செல்ல வயிற்றிலிருந்து கையை எடுக்காமல் லேசாக கூன் போட்டபடி இவனும் பின்தொடர்ந்தான். ஓர் அறையில் அவள் நுழைந்து பின்னால் வருமாறு சைகை காட்டினாள். ஒரு பெண்ணு வந்து ஃபேன் லைட்டு சுவிட்சுகளை தட்டிவிட்டாள். உட்காரு என்று எதிரில் இருந்த சேரை காட்டினாள். இவனுக்கு உட்கார தயக்கமாய் இருந்தது. எத்தனை நாளா வலிக்குது? 6-7 மாசமா என்று வழிவந்த கதையை சொல்லி முடித்தான். அவனை பெஞ்சில் படுக்க சொன்னாள். வயிற்றில் 4-5 இடங்களில் செங்குத்தாக விரல்களை வைத்து அழுத்தினாள். 2 இடங்களில் அவள் அழுத்தும் போது முனகினான் வலியால். கேஸ்ட்ரிக் அல்சர் உனக்கு இருக்குப்பா என்றாள். வேலு புரியாமல் பார்த்தான். குடிப்பியா? ஐயோ, அதுக்கெல்லாம் காசு ஏதுமா, எப்பவாச்சும் ஓசியில் கிடச்சா. காலையில் என்ன சாப்பிட்ட?
தலை குனிந்தான். சரி, நான் மாத்திரை கொடுக்குறேன், 3 நாளைக்கு எழுதியும் தரேன், திரும்பவும் வலிக்கும் போது போட்டுக்க என்றவனை நன்றியுடன் பார்த்தான். காஃபி டீ பக்கமே போகக்கூடாது. என்ன காரமே சாப்பாட்டில் கூடாது. ஐயோ, டீ தானமா பாதி நாள் சாப்பாடே. அதான் சொல்கிறேன், பசி நேரத்தில் வெறும் டீயை குடித்ததுனால வாயு உண்டாகி வயிற்றுல புண்ணாயிடுச்சு என்றாள். இவனுக்கு புரிய வேண்டுமே என்று தட்டு தடுமாறி தமிழில். மாத்திரையை ஒரு கவரில் போட்டு கொடுத்தாள். கூடவே ஒரு சீட்டில் எழுதி கொடுத்தாள். சாப்பிட்டதுக்கு அப்புறம்தான் இந்த மாத்திரைகளை சாப்பிடணும். ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடு என்ன என்று சொன்னவளை கையெடுத்து கும்பிட்டான். மீண்டும் ரிக்ஷா நிறுத்திய இடத்துக்கு திரும்பினான் யோசனையாய். சாப்பிட்டதுக்கு பின்னாடி மாத்திரையை போட்டுக்க என்று டாக்டர் சொன்ன வார்த்தைகள் அவனை குழப்பின. ஒருவேளை சோற்றுக்கே தாளம் என்ற பெருமூச்சு அவனிலிருந்து புறப்பட்டது. அப்போதுதான் டாக்டர் ரிக்ஷாவில் வந்ததற்கு கூலி கொடுக்காதது ஞாபகம் வந்தது. திரும்பி போய் கேட்கலாமா என்ற தயக்கத்துடன் உள்ளே நோக்கினான். என்னப்பா ரிக்ஷா வருமா என்று அருகில் குரல் கேட்டது. ஒரு பெரியவரும் கூடவே ஒரு பெண்ணும். டாக்டரிடம் கூலியை கேட்க கூச்சம். கேட்டால் தப்பா எடுத்துக்கொள்வார்களோ? ஆனால் கண்முன் தோன்றி மறைந்த அந்த 10 ரூபாய் நோட்டை விடவும் மனசில்லை. என்னப்பா தூங்குறியா? எங்க சார் போகணும் என்றான் லேசான ஏமாற்றத்துடன். சொன்னார்கள். ஏறி அமர்ந்தார்கள். டாக்டர் ஃபீஸ் 20 ரூபாய் ஆயிடுச்சு. இன்னும் மாத்திரை மருந்து வேற வாங்கணும். அது வந்துடுமே 40-50ன்னு. இந்த மாதம் கடன் தான் வாங்கி சமாளிக்கணும் என்றார் அந்த பெரியவர் கவலையான குரலில். வேலுவுக்கு துணுக்கின்றது. டாக்டர் ஃபீஸ் 20 ரூபாயா? தன்னிடம் ஒரு பைசா கூட வாங்கி கொள்ளவில்லை. அவர்கள் இறக்கிவிட்டதும் 3 ரூபாய் கூலி கிடைத்தது. வயிற்றில் மீண்டும் வலி. வேலு மாத்திரையை பார்த்தான். ஐயர் கடையில் இட்லி வாங்கி சாப்பிடலாமா என்று யோசித்தான். டாக்டர் சொல்லியிருக்கிறாரே, ஏதாவது சாப்பிட்ட பின் தான் மாத்திரையை முழுங்க வேண்டும் என்று. வேண்டாம், வீட்டுக்கு போகலாம். செல்லி சேட் வீட்டிலிருந்து பழைய சோறு ஏதாவது எடுத்து வந்திருக்கலாம். 3 ரூபாயை அவளிடம் கொடுத்தால் ராத்திரி சாப்பாட்டுக்கு உதவும். மகன் ராசுவுக்கு ஏதாவது வாங்கி தரலாம். பாவம். ரிக்ஷாவை மிதித்தபடி வீட்டை நெருங்கினான். வீட்டுக்குள் பேச்சு சப்தம் கேட்டது. இதோ என் புருஷன் வந்துடுச்சு என்றாள் செல்லி பரவசமாய். சேட் வீட்டு அம்மா நின்று கொண்டிருந்தாள் அவன் குடிசையினுள்ளே. மச்சான், அம்மாவுக்கு கலர் வாங்கிட்டு வா, ஓடு. வேணா செல்லி. சும்மா இருங்கம்மா, வராதவங்க வந்திருக்கீங்க என்று இவனை விரட்டினாள். கடையில் கலர் பாட்டில் விலை கேட்டான். 2.5 ரூபாய் கொடுத்து ஆரஞ்சு கலர் பாட்டிலை எடுத்துக்கொண்டு வீட்டை நோக்கி ஓடினான். அந்த உறிஞ்சிற குழாய் கொண்டாரலையா? பரவாயில்ல செல்லி என்று பெருந்தன்மையுடன் அந்த அம்மாள் பாதி பாட்டிலை குடித்துவிட்டு மீதியை மிச்சம் வைத்தாள். மதியமே வேலைக்கு வந்துடு செல்லி, அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். சாயந்தரம் ஊருக்கு போறோம் என்றபடி விடை பெற்றாள். டேய் ராசு என்று மகனை அழைத்து பாட்டிலில் மீதியிருந்த கலரை கொடுத்தாள் செல்லி. அவனும் சந்தோஷமாய் அதை குடித்தான். செல்லி, பழைய தண்ணி சோறு ஏதாச்சும் இருக்குதா? இல்லையே மச்சான், மதியம் சேட்டு வீட்டுக்கு போறேன்ல, அவங்க ஊருக்கு போறதுனால நிச்சயமா மிஞ்சிற சோறு கிடைக்கும் என்றாள் நம்பிக்கையுடன். வேலு சோர்வுடன் வெளியே நடந்தான். வயிற்றில் வலி பிசைந்தது. கை அனிச்சையாய் வயிற்றை அழுத்தி பிடித்தது. கால்கள் நேராக நாயர் கடை நோக்கி சென்றான். என்னப்பா வேலு, சாயா போடவா என்று வரவேற்றார்.
டீ குடிக்காதே என்று டாக்டர் சொன்னது நினைவில் ஆடியது. வயிற்றில் வலி ஒரு பக்கம், பசி ஒரு பக்கம். சிங்கிள் டீ அடித்து ஒரு பீடி புகைத்தால் 2 மணி நேரத்துக்கு பசிக்காது. தலையை ஆட்டினான் வேலு நாயரை பார்த்து.